ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வருதுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா இது ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு, அதாவது தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரையும் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடாத காரியங்களில் சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்குங்க. அதாவது நீங்க கேள்விப்படாத அந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாஸ்திரப்படி கண்டிப்பா சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு மங்களகரமான நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கண்டிப்பாக எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கண்டிப்பா இந்த வீடியோல என்ன விஷயம் சொல்றோம் அப்படின்றத முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பா தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சில விஷயங்கள் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுல பாதி விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை நீங்க தெரிந்தும் தெரியாமலும் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி தவறுகள் வாழ்க்கையில நடப்பது ஒரு சகஜமான விஷயமா கண்டிப்பா இருக்குங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தவறுகளை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத சில தோஷங்கள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில தோஷங்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தவறுகளை கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை செய்யாம இருப்பது உங்க குடும்பத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ என்ன மாதிரி விஷயம் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை என்றாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிப்பதை வழக்கமாக வைத்திருப்பீர்கள்.
என்னதான் நீங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தலைக்கு குளித்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நீங்க குளித்து விட்டு வரக்கூடிய அந்த முடி பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் உதிராமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை வீடு முழுவதும் முடி சிதறி கிடப்பது வீட்டிற்கு தரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வீட்டிற்கு தோஷத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா தலையை நன்றாக துவிட்டு விட்டு முடியின் நுனியில் ஒரு முடிச்சு போட்டுக் கொள்வது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாரத்தில் மற்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா குளிக்காமல் சமையல் அறைக்கு சென்று கூட சமையலை தொடங்கலாங்க. ஆனா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்காமல் சமையல் அறைக்கு சென்று சமைப்பது ரொம்பவே ஒரு கெடுதலான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் நீங்க உங்க வீட்டுல குளித்து விட்டு சமையல் அறைக்கு சென்று சமைப்பது உங்க குடும்பத்துக்கே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுனால உங்க குடும்பத்துக்கு தோஷம், பாவம் இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டுமாவது குளித்து விட்டு அக்னி தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நீங்க கண்டிப்பா கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்க அக்னி தேவனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறதுனால உங்க குடும்பத்திற்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில பேருடைய குடும்ப வாழ்க்கையில குளிக்கவே நேரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதாவது இன்றைய சூழ்நிலையில பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா வேலை ரீதியா காலையில எழுந்தது ஓடிக்கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில தொடர்ந்து சில விஷயங்கள் கண்டிப்பா நடக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா 6 மணிக்கு சமையலை தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி செய்யறவங்க பாத்தீங்கன்னா கங்கா ஸ்நானம் செய்து விட்டு நீங்க உங்க சமையலை செய்து கொள்ளலாம். அதாவது பாத்தீங்கன்னா பல் துலக்கி முகம் மட்டும் கழுவி விட்டு கையில் சிறிதளவு தண்ணீரை எடுத்துக்கொண்டு கங்கா தேவியை பார்த்தீங்கன்னா மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய தலையில் அந்த தண்ணீரை தெளித்து கொள்ளலாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய சமையலை எப்ப போல தொடங்கி ஆரம்பிக்கலாம். இதே போல டெய்லி செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. ஆனா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யலாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை குளிக்க கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கங்கா தேவி மனதார வேண்டிக் கொண்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க செய்யலாங்க.
அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா புது துணிகளை வெள்ளிக்கிழமை அன்று துவைக்க கூடாதுங்க. இது வந்து சாஸ்திரப்படி சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. புது துணியை பார்த்தீங்கன்னா நீங்க வெள்ளிக்கிழமை அணிந்து கொள்வது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா நீங்க அணியக்கூடிய அந்த புது துணியை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துவைக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புது துணியை பார்த்தீங்கன்னா தண்ணீரில் போட்டு துவைக்க கூடாதுங்க. புது துணியை துவைப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை உகந்த நாளாக சொல்லப்படுது. அதனால அன்றைய நாள் நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்வது நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் அல்லங்க, மற்ற எந்த தினங்களாக இருந்தாலுமே சரிங்க, நம்முடைய வீட்டை கூட்டி சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளணுங்க. வீட்டம் சுத்தம் செய்து வைத்தால் மட்டுமே உங்க வீட்டுல மகாலட்சுமி தேவி வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்க வீட்டுல மகாலட்சுமி தேவியினோட வருகை இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வைத்து கொள்ளணுங்க. இப்படி வீடு கூட்டும் போது பார்த்தீங்கன்னா இடையே அவசர அவசரமாக வேறு ஏதாவது வேலை வந்துவிட்டால் உடனடியாக கையில் இருக்கும் துடைப்பத்தை அந்த இடத்திலே போட்டுவிட்டு குப்பையை அப்படியே விட்டுவிட்டு ஓடிவிடக் கூடாதுங்க. அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். ஆனா இனி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தவறை நீங்க செய்யவே கூடாதுங்க. வீட்டை கூட்டி வந்த குப்பையை பார்த்தீங்கன்னா ஒரு முறத்தில் அள்ளிவிட்டு துடைப்பதை ஓரமாக நிற்க வைத்து விட்டு தாங்க நீங்க அடுத்த ஒரு காரியத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டும் வேலையை குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா பாதியில் நிறுத்தவே கூடாதுங்க. இந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா சாஸ்திரப்படி சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நீங்க கூட்டிக் கொண்டே இருக்கும்போது பாதியில் விட்டு வந்து சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வெளியில் யாராவது கூப்பிட்டால் துடைப்பத்தை அப்படியே போட்டுவிட்டு வெளியே போய் கதை பேசிவிட்டு அரை மணி நேரம் கழித்து விட்டு மீண்டும் கூட்ட தொடங்குவீங்க. இந்த மாதிரி தவறை வந்து நீங்க கண்டிப்பா செய்யவே கூடாதுங்க. அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க கண்டிப்பா கூட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அந்த ஒரு காரியத்தை முடித்து விட்டு அடுத்த காரியத்துக்கு நீங்க செல்லலாங்க. கையில் துடைப்பத்தை எடுத்து விட்டால் வீடு முழுவதும் கூட்டி குப்பையை அள்ளி குப்பை கூடையில் கொட்டி விட்டு தான் நீங்க மறு வேலைக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சாஸ்திரப்படி சொல்லப்படுது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உப்பை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைகளால் யாருக்கும் கொடுக்கவே கூடாதுங்க. இது சில பேருக்கு ஒரு தெரிஞ்ச விஷயமா கண்டிப்பா இருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு வெளியவே செல்லவே கூடாதுங்க. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கிவிட்டோம், தர்ம சங்கடமான நிலை, இந்த மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள் ஏற்பட்டாலும் நீங்க உப்பை வந்து தானமா யாருக்கும் கொடுக்கவே கூடாதுங்க. அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க கடன் கேட்டா கூட நீங்க உப்பை யாருக்கும் கொடுக்கவே கூடாதுங்க.
உப்பை உங்களை விட்டு ஒரு 2 அடி தூரம் தள்ளி கீழே வைத்து விட்டு அவர்களை எடுத்து செல்லலாங்க. அதாவது இக்கட்டான சூழ்நிலை இருந்து யாராவது கேட்டாங்கன்னா என்ன மாதிரி நீங்க செய்யலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உப்பை எடுப்பதற்கு முன்பு அவர்களிடம் இருந்து ஏதோ ஒரு பொருள், அரிசியோ பருப்போ வெல்லமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை ஒரு கைப்பிடி அளவு வைத்து விட்டு அதற்கு பதிலாக நீங்க இந்த உப்பை எடுத்து கொடுக்கலாங்க. அதே போல அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொதுவாக இலையில் உப்பு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டின் மேல் படும்படி வைக்கவே கூடாதுங்க. இலையின் ஒரு ஓரத்தில் ஈரம் இல்லாத இடத்தில் தான் இந்த உப்பை வைக்கணுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கையில் உப்பை பரிமாற கூடாது. ஏதாவது ஒரு ஸ்பூன், கரண்டி இந்த மாதிரி பொருளை வச்சு நீங்க உப்பை தாராளமா பரிமாறி செய்யலாங்க. எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா சாஸ்திரப்படி சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.